அனைவருக்கும் வணக்கம். தமிழறிஞர்கள், தமிழ் புலவர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் மீது பற்றுள்ளவர்கள் அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் 31/8/2025 அன்று சேலம் தமிழ்ச் சங்கத்தில் முப்பெரும் விழா நிகழ்ச்சி 12 அகில இந்திய தமிழ்ச் சங்கம் முறையாக தொடங்கி தொடர்ந்து நிகழ்வுகள் நடத்தி கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு முப்பெரும் விழாவின் முதல் நிகழ்வு கவியரங்கம், என் தேசம் என் மொழி என்ற தலைப்பில் கவியரங்கமும், பேச்சரங்கம் என் தாய் திருநாடு என்ற தலைப்பில் பேச்சரங்கமும், அதே போல் கர்ம வீரர் காமராசர் விருது மற்றும் நம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இரு கவிஞர்களுடைய புத்தகம் வெளியீடு, இன்று மூன்று நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. இந்த பேச்சரங்கும் கவியரங்கும் கலந்து கொள்ள விருப்பமுள்ள மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், தமிழ் அறிஞர்கள், புலவர்கள், கவிஞர்கள், தமிழ் பற்றாளர்கள் அனைவரும் தங்களுடைய பெயரை 15/8/2025க்குள் பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நிகழ்வு எவ்வளோ பேருக்கு டைம் தரணும். இப்போ நம்ம வந்து கவியரங்கம்னா 3 நிமிஷம் கவிதை வாசிக்கணும், பேச்சரங்கம்னா 5 நிமிஷம் அந்த தலைப்பில் பேசணும். ஸோ இந்த மாதிரி வரப்போ எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு தரலாம் என்பதை முன்கூட்டியே திட்டமிடுதலுக்காக தமிழ் சார்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கவிதை பாடும் வேண்டும், பேச வேண்டும் என்று நினைப்பவர்கள் தங்கள் பெயரை பதிவு செய்யுமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இந்த பெயரை பதிவு செய்ய செல்லிடப்பேசி 7868999794 என்ற எண்ணில் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இப்படிக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் முனைவர் ஜெ. கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.